ராஜினாமா செய்தார் Cvshanmugam. சற்று முன் எடப்பாடி மீது கடும் அதிருப்தி. அதிர்ச்சியில் அதிமுக. எதிர்க்கட்சியான அதிமுகவில் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகி வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு கடும் நெருக்கடி அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் வட மாவட்டங்களில் வலுவான தலைவர்களான முன்னாள் அமைச்சர்கள் Cvshanmugam, Jayakumar ஆகியோர் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு பின்னணியில் சசிகலா இருக்கலாம் என்கின்றனர் சென்னையில் இருக்கும் அதிமுக தொண்டர்கள். அதிமுகவில் நாளுக்கு நாள் மோதலும் பிளவுகளும் அதிகரித்து வரும் நிலையில் மிகுந்த அழுத்தத்தில் இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி முதல்வராகவும் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருந்தாலும் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு நெருக்கடி வந்து கொண்டேதான் இருக்கிறதாம். ஜெயலலிதா மறைந்த பிறகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி சசிகலாவால் முதலமைச்சராக்கப்பட்டார். சசிகலா சிறை சென்ற நிலையில் ஆட்சிக்கு எதிராக சட்டமன்றத்தில் வாக்களித்த ஓபிஎஸ்ஸுடன் கூட்டு சேர்ந்திருந்தார். இதன் காரணத்தினால் டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பினர். அப்போது இருந்து தற்போது வரை சட்ட போராட்டம் நடத்திதான் வருகிறார் சசிகலா. இது ஒருபுறம் இருக்க, 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் 4 ஆண்டுகள் ஓபிஎஸ் ஆதரவு எடப்பாடிக்கு இருந்த நிலையில் தனது ஆதரவு வட்டத்தை பெருக்கிக் கொண்ட அவர் ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டே நீக்கினார். ஓபிஎஸ்ஸுக்கு ஆதரவாக அப்போதே சில முன்னாள் அமைச்சர்கள் இருந்த போதிலும் தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ள எடப்பாடி பக்கமே இருந்தனர். இந்த நிலையிலோ நத்தம் விஸ்வநாதன், KP Munusamy, Mafoi Pandiarajan, OPS ஆதரவாளர்களான இருந்து தேடி தரப்பில் தஞ்சம் புகுந்தவர்கள்தான் இவர்கள். இப்படி பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்தபோதும் கட்சியில் தனது செல்வாக்கை நிலைநிறுத்தி கொண்டார் எடப்பாடி. இந்த நிலையில் அதிமுகவின் மிக முக்கிய சீனியர்களில் ஒருவரான செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக திரும்பியிருப்பது அதிமுகவில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியது. செங்கோட்டையனின் பதவிகள் பறிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கான ஆதரவு வட்டம் குறையவில்லை என்பதுதான் நிதர்சனம். பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தினமும் நூற்றுக்கணக்கானோர் செங்கோட்டையனை சந்தித்து பேசியும் வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்த நிலையில் சசிகலா உள்ளிட்டோரை இணைக்க வேண்டும் என 6 அமைச்சர்கள் குழு எடப்பாடியை சந்தித்தது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் இப்போது இந்த 6 அமைச்சர்களும் அதிருப்தியில் இருந்த நிலையில் தற்போது செங்கோட்டையன் வெளிவந்திருக்கிறார். விழுப்புரத்திலும் சென்னையிலும் செல்வாக்கோடு இருக்கும் CV சண்முகமும் ஜெயக்குமாரும் எடப்பாடி பழனிசாமி மீது தற்போது கடும் அதிருப்தியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் செங்கோட்டையனுடன் அவர்கள் ஆலோசனை நடத்தியதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் Cvshanmugam செங்கோட்டையனின் ஆதரவாளர் என்பதால் கடும் அதிருப்தியில் இருந்தவர் தற்போது அவரது பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.